பெரியார் பல்கலைக்கழகத்தில் OBC கல்வியாளர்கள் மீது மிக வேகமாக வன்மமாக தொடுக்கப்பட்ட வழக்கு சம்பந்தமாக உண்மையை கண்டறியும் குழு ஒன்று எங்களால் அனுப்பப்பட்டது. அந்த குழுவில் மூத்த வழக்குரைஞர் திரு திருஞான சம்பந்தம், ஊடகவியலாளர் திரு செந்தில் நாயகம், கல்வியாளர் திரு ஐயம் பெருமாள் மற்றும் ஓய்வு பெற்ற உயர் காவல்துறை அதிகாரி திரு ரவிச்சந்திரன் ஆகியோர் இடம்பெற்றனர். அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களையும் காவல்துறையினரையும் பல்வேறு இடங்களில் விசாரணை செய்து பல்வேறு ஆவணங்களை சேகரித்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்தனர். அந்த அறிக்கையின் முடிவுகளை நாங்கள் வழக்காக தொடர இருக்கிறோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மற்றும் சில அமைப்புகளிலும் நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த குழுவின் அறிக்கைப்படி கடந்த 26/12/23 செவ்வாய் பிற்பகல் 1:30 மணிக்கு பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் தன்னை சமுதாயத்தின் பெயரால் திட்டி அவமானப்படுத்தியதாக கூறப்பட்டுள்ள நிகழ்வு உள்நோக்கத்துடன் மேல்மட்டத்தில் உள்ள சில உயர் அதிகாரிகள் தூண்டுதல் மற்றும் அவர்களது என்கரேஜ்மெண்ட், அவர்கள் ஊக்கம் கொடுத்து கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் சட்டத்தை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் புகார் பதிவு செய்ததை பற்றி நாங்கள் சொல்லவில்லை. அதன் பின் நடந்த நடவடிக்கைகளிலும் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டுள்ளனர். அடுத்தபடியாக கருப்பூர் காவல் நிலைய குற்ற எண் 2023/2023 அந்த வழக்கில் 26/12/23 தேதி உள்ள வழக்கில் உள்ள பதிவுகள், அதில் போடப்பட்டுள்ள 8 சட்டப்பிரிவுகள், அதன் பின் நடந்த சம்பவங்கள் ஆகியவற்றை எமது அமைப்பும் சட்ட வல்லுநர்களும் ஆய்வு செய்ததில் இச்செயல்பாட்டில் முழுக்க முழுக்க உள்நோக்கமும் சட்ட மீறுதல்களும் இருப்பதாக அறியப்படுகிறது.
மூன்றாவதாக Pewter foundation section 8 company, இதை பற்றி கூறியே ஆக வேண்டும். ஏனென்றால் இதுதான் கரு என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் அது அல்ல. பியூட்டர் ஃபவுண்டேஷன் என்பது செக்ஷன் 8 கம்பெனி என்றால் என்ன என்பதை கூட புரிந்து கொள்ளாதவர்களாக புலன் விசாரணையில் இருக்கிறார்கள். செக்ஷன் 8 என்பது ஒரு சேரிட்டபிள் பர்பஸிற்காக கல்வி, விஞ்ஞானம், கலை ஆகியவற்றின் மேம்பாட்டிற்காக சேரிட்டி பர்பஸிற்காக ஆரம்பிக்கப்படும் நிறுவனங்கள். இத்தகைய நிறுவனம் பல்வேறு நிகர்நிலை பல்கலைக்கழகங்களிலும் செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்திலும் இத்தகைய நிறுவனங்களை தொடங்க அரசு ஆணை 2013 வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை ஒரு புரிதலுக்காக சொன்னால், உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் ஆராய்ச்சிகளில் வரும் முடிவை, தங்கள் ஆராய்ச்சிகளில் வரும் கண்டுபிடிப்புகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு செலுத்துவதற்காக இத்தகைய நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலம் கிடைக்கும் வருவாயும் அந்த ஆராய்ச்சி மற்றும் உயர்கல்வி மற்றும் புதி கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். செக்ஷன் 8 என்றாலே அதில் லாப நோக்கோ டிவிடெண்டோ பிரித்து கொடுக்க கூடாது. இந்த பியூட்டர் ஃபவுண்டேஷனை பொறுத்தவரை இந்த கம்பெனி லாப நோக்கில்லாத நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனாக பதிவு செய்யப்பட்டதே தவிர அதன் செயல்பாடுகள் இன்னும் நடைபெறவில்லை. ஒரு ரூபாய் கூட இதில் எந்த பண பரிவர்த்தனையும் இல்லை. 2000 சதுரடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக கூறப்படுவதில் அந்த இடத்தை மார்க் செய்துள்ளார்களே தவிர அந்த இடத்தை பொசஷன் எடுத்தோ அதில் செயல்பாடோ வரவில்லை. ஆக ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன் ஒரு ரூபாய் கூட இதுவரை பணப்பரிவர்த்தனை இல்லாத ஒரு நிறுவனம் பல்வேறு பல்கலைக்கழகம், உயர்பள்ளி, நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வரும் ஒரு அமைப்பை ஏன் இதே பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே இத்தகைய செக்ஷன் 8 கம்பெனி ஒன்று உள்ளது, இன்குபேட்டர் ஒன்று உள்ளது. ஆக இது ஏதோ தனியார் நிறுவனம் போல், ஏன்னா இன்னைக்கு பெரியார் யூனிவர்சிட்டி ஆர் ரிஜிஸ்ட்ராராக போலீஸ் போனால் வர்ற பெரிய it's all ஒரு சூப்பரண்டோட போலீஸ் பேரில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னா அவங்க இப்போ இருக்கிறவங்க பேரில் இல்லை, அது அடுத்து வர்றவங்க they will have அதே நேமில் தான் இருக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த ஜெகநாதன் போனார்னா இனி ஒரு எக்ஸ் வந்தார்னா அவர் பேரில் தான் இருக்கும். இது எந்த விதத்திலும் லாபத்திற்கோ டிரான்சாக்ஷனோ எதுவுமே இல்லாத புரிந்துணர்வு அடுத்து சொல்கிறாங்க, ஒரு சில நிறுவனங்களோட புரிந்துணர்வு போட்டிருக்குது. என்ன புரிந்துணர்வு? இந்த நிறுவனத்தின் செயல்பாடுகளில் அவர்கள் அதை ஊக்குவிப்பதற்காக புரிந்துணர்வு. அது அக்ரி யூனிவர்சிட்டி கிட்ட தான் போட்டிருக்காங்க. Tamil Nadu agri university, Vellore university, இங்கெல்லாம் ஏறத்தாழ 25க்கு மேற்பட்ட இத்தகைய ஃபவுண்டேஷன் உள்ளன. ஆக அது என்னன்னே தெரியாமல் அதை பற்றி ஆஸ்பர்ஷன்ஸ், அதை பற்றி ஒரு தவறான வியாக்கியானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த நடைபெற்றுள்ள உரிமை மீறல், சட்ட விதிமுறைகள், மனித உரிமை மீறல்.